ஏங்க, எதுக்கு பக்கத்து வீட்டு சாந்தியக்கா கிட்ட சொல்லி இவ்வளோ காஸ்ட்லியான சாரியை வாங்கிட்டு வர சொன்னீங்க?
இது உனக்கு இல்லடி, என்னோட தங்கச்சிக்கு. அடுத்த வாரம் காலேஜில் கல்ச்சுரல்ஸான், அதான் புடவை வேணும்னு என்கிட்ட கேட்டா.
நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. இது குடும்பங்க. இப்படியே மாதம் ஆனதும் உங்கள் வீட்டுக்கே செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் இப்படியே செலவு பண்ணிட்டு இருந்தா நாளைக்கு நம்மளுக்குன்னு ஒன்றுமே இருக்காது.
என் தங்கச்சிக்கு புடவை தானடி வாங்கி கொடுத்தேன், இதில் என்னடி இருக்கு?
இப்படி தான் போன மாதம் உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கால் லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. இப்படியே உங்கள் வீட்டுக்கே மாதம் மாதம் செலவு பண்ணிட்டு இருந்தா என்னதுக்குங்க கல்யாணம் பண்ணீங்க?
இப்போ என்னடி என்ன பண்ண சொல்கிற?
இன்னுமே உங்கள் வீட்டாளுங்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இப்போவே இந்த சேலையை பக்கத்து வீட்டு சாந்திக்கா கிட்ட போய் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா என்னை எங்கள் அம்மா வீட்டில் வாழா வெட்டியாக விட்டுடுங்க. என் தம்பி இப்போ கை நிறையா சம்பாதிக்கிறான், அவன் என்னைய பார்த்துக்கிருவான்.
மாமா, அக்கா, எங்கக்கா இருக்க? நான் உன் வீட்டுக்கு வெளில தான் வந்து நிற்கிறேன். டோர் ஓப்பன் பண்ணு.
ஹே வா சரவணா, என்ன திடீர்னு வந்திருக்க? உள்ள வாடா.
இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன்க்கா, அதான் உன்னை பார்த்து ஸ்வீட் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இந்தாக்கா ஸ்வீட்டு. எம்என்சி கம்பெனியில் மேனேஜராக வேலை கிடச்சிருக்கு.
ஹேய் சூப்பர்ரா, இரு மாமாவை கூப்பிடுறேன்.
அக்கா அக்கா வேணாம், நான் கிளம்புறேன்.
ஏய் என்னாச்சுடா?
நான் ஆசையாக உனக்கும் மாமாவுக்கும் ஸ்வீட்டு கொடுத்துட்டு போகலான்னு வந்தா அசிங்கப்படுத்திட்டு போகிறாருக்கா. நான் கிளம்புறேன்.
டேய் மச்சான், ஈவினிங் வந்துடுவேன்டா. டேய் நிஜமா வரேன்டா, வந்துடுறேன்டா, நம்புடா. ஏய் இப்போ எதுக்குடி ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஃபோனை பண்ணி கட் பண்ணுற?
நீ பண்றதெல்லாம் கரெக்டு, நான் பண்றதெல்லாம் தப்பு. வீட்டுக்கு வந்த என் தம்பிய ஏன் வான்னு சொல்லல? எனக்கு இப்பவே தெரியணும். எதுக்கு அமைதியா இருக்க? இப்படியே அமைதியா இருந்த வச்சுக்கோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
என்னடி எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் பூச்சாண்டி கட்டுற? போகிறேன்னா போடி, உன்னை யாரும் இங்கே இருக்கலாம் சொல்லலை. என்ன சொன்ன? வீட்டுக்கு வந்தவன் தம்பியை ஏன் வான்னு கேட்கலையா? நீ முத எங்கள் வீட்டு ஆளுங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வார்த்தைக்காச்சும் வான்னு கூப்பிட்டுருப்பியாடி? இல்லைல்ல. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரேன்னு சொன்னா போதும், உடனே ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இன்னைக்கு கூட என் தங்கச்சி ஆசையாக ஒரு புடவை கேட்டாடி, அதுக்கு என்ன பேச்சு பேசுன நீ? உன் தம்பிக்கு பைக் வாங்குறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சும்மா தூக்கி கொடுத்த நீ நான். அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாதுல்ல. இங்கே பாரு, உனக்கு உன் குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு என் குடும்பமும் எனக்கு முக்கியம். எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு நீ என்ன மரியாதை தெரியோ அதே மரியாதையை தான் நானும் திருப்பி கொடுப்பேன்.